ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் எல்லாரும் நல்லா இருக்கோம். இன்னைக்கு என்ன vlog அப்படின்னு பாத்தீங்கன்னா, புது வருஷத்துக்கு அப்புறம் ஒரு பெரிய விஷயம் எனக்கு வந்து ஒரு மாற்றம் வந்து செய்யணும் அப்படின்னு நினைச்சிருக்கேன். எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஒவ்வொரு புது வருஷத்துக்கும் நம்ம ஏதாவது ஒண்ணு செய்யணும், ஏதாவது ஒண்ணு செய்யணும்னு சொல்லி நம்ம நினைப்போம். ஆனா வந்து என்னன்னா அந்த First Day மட்டும் தான் நினைப்போம். அதுக்கப்புறம் வந்து டாடா பை பை சொல்லி நம்ம வந்து அனுப்பிச்சுட்ருவோம் அந்த கொள்கை எல்லாத்தையும். ஸோ அந்த மாதிரி இல்லாம உங்களுக்குள்ள ஏதாவது ஒரு விஷயத்த வந்து செய்யணும், மாற்றம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருங்க. கண்டிப்பா அந்த மாற்றம் நமக்குள்ள வரும். அது கண்டிப்பா செயல்படும் அப்படின்ற எனக்கு என்னோட நம்பிக்கையில நான் உங்களுக்கு சொல்றேன். ஸோ அந்த மாதிரி இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பாத்தீங்கன்னா, எனக்கு வந்து ரொம்ப வருஷமா இதை நான் ரொம்ப நாளா மிஸ் பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப ஃபீல் பண்ற ஒரு விஷயம் என்னன்னா, இந்த வீடியோ வந்து எப்ப போட போறேன்னு தெரியல. ஆனா இன்னைக்கு என்ன டேட் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜனவரி 24ஆம் தேதி மார்னிங் 7 மணிக்கு நான் வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, First Day வந்து அவந்திகாவை வந்து பேபி சிட்டிங்ல வந்து விட போறேன். அவந்திகா நிக்கிறாங்க கீழே. ஹர்ஷிதா வந்து ஸ்கூலுக்கு 6:20க்கெல்லாம் கிளம்பிட்டாங்க. நான் வந்து அவந்திகா வந்து பேபி சிட்டிங்ல விட்டுட்டு எங்க போறீங்க, வேலைக்கு போறீங்களா, எங்க போறீங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கொஸ்டின் மார்க் நிறைய வந்துட்டு இருக்கோம். ஸோ எங்க போறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் சொன்னேன் இல்லையா, ரொம்ப நாளா நான் வந்து மிஸ் பண்ணிட்டேன்னு சொன்னேன் பாருங்களேன். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா என்னோட டிரைவிங். ஸோ நான் இங்க வந்து 2014ல இங்க வந்தேன். ஸோ இத்தனை வருஷமா நான் வந்து வேஸ்ட் பண்ணிட்டேன்னு நான் ரொம்ப ஃபீல் பண்ற ஒரு விஷயம். ஏன்னா நான் அப்பவே டிரைவிங் கத்துருந்தேன் அப்படின்னா நிறைய விஷயத்த வந்து லேர்ன் பண்ணியிருக்க முடியும். ஸோ அதை வந்து நான் வந்து மிஸ் பண்ணிட்டேன். அதனால இந்த தடவை நான் வந்து டிரைவிங் கத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு வெறித்தனமா இருக்கேன். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஊர்ல போயிருக்கும்போது நான் வந்து ஊர்ல வந்து டிரைவிங் பண்ணுவேன். ஆனா வந்து ரெகுலராலாம் பண்ணது கிடையாது. என் ஃப்ரெண்டு பாக்கி வந்து கார் கொடுத்தான்னு உங்களுக்கு தெரியும். அவ கொடுத்த கார்ல வந்து ஜாக் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அப்புறம் லாஸ்ட் டேல எனக்கு நான் விட்டுட்டு போயிருவாங்க. அப்புறம் நான் வந்து தட்டி தடுமாறி நான் வந்து அந்த காரை எடுத்துக்கிட்டு வீட்டுல வந்து பிக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் காரெல்லாம் கிளீன் பண்ணி கொடுக்குறப்போ அது ஒரு 2-3 நாள் நான் வந்து வச்சு யூஸ் பண்ணுவேன். அதுக்கப்புறம் ஃப்ரெண்டுகிட்ட கொடுப்பேன். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா, நமக்குள்ளேயே ஒரு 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 விதமான ஒரு கில்ட்டி எனக்கு இருந்துட்டே இருந்துச்சு. நம்ம வந்து இன்னும் சரியா ப்ராப்பரா வந்து ஓட்டல. ஸோ அதனால என்னன்னா நம்ம வந்து கத்துக்கணும், நிறைய விஷயம் லேர்ன் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு நான் வந்து பண்ணியிருக்கேன். அதனால என்ன அப்படின்னா டிரைவிங்க்கு வந்து நான் வந்து போக போறேன். டிரைவிங் லைசன்ஸ் எடுக்க போறேன். எங்கன்னு பாத்தீங்கன்னா யூஏஇல. யூஏஇல எடுக்கிறது ஒரு பெரிய விஷயம். நிறைய பேர் எடுத்திருக்கவங்களுக்கு தெரியும் எவ்வளோ டெஸ்ட் இருக்கும், எவ்வளோ ஃபில்டர் பண்ணுவாங்க அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி 2 நாளா நாங்க வந்து நானும் அவந்திகாவும் வந்து டாக்ஸில போய் அந்த இன்ஸ்டியூட்டுக்கு போயிட்டு என்னென்ன விஷயம் அப்படின்றத First Day போயிட்டு நெக்ஸ்ட் டே வந்து நேற்று வந்து ஃபுல்லா வந்து கம்ப்ளீட் பண்ணி ஃபைல் எல்லாம் ஓப்பன் பண்ணியாச்சு. இன்னைக்கு வந்து ஏன் பாப்பா வந்து விட போறேன் அப்படின்னா, இன்னைக்கு வந்து தியரி கிளாஸ் இருக்கு. ஸோ அதை அட்டன் பண்றதுக்காக நாங்கள் வந்து கிளம்புறோம். அதனால வந்து பாத்தீங்கன்னா அவந்திகாவை வந்து அங்க வந்து அலோடு கிடையாது. ஏன்னா டெஸ்ட் எழுதுறப்போ தியரி கிளாஸ்க்குலாம் குழந்தைங்க அலோடு இல்லையா. அதனால ஃபர்ஸ்ட் டைமா வந்து பேபி சிட்டிங்ல வந்து விட போறேன். காட் கிரேஸ் உடனே எனக்கு வந்து நேற்று தான் நான் வந்து கேட்டேன், உடனே எனக்கு வந்து அந்த பேபி சிட்டிங் கிடைச்சது. ரொம்ப பெரிய ஒரு thanks சொல்லிக்கிறேன். அதனால வந்து பாத்தீங்கன்னா மார்னிங் அங்க விட்டுட்டு அதுக்கப்புறம் டாக்ஸி பிடிச்சி நான் வந்து அந்த இன்ஸ்டியூட் போயிட்டு theory class first day theory வந்து கத்துக்க போறேன். அதுக்கப்புறம் வந்து ப்ராக்டிக்கல் வந்து போக போறேன். ஸோ இது வந்து எனக்கு ஒரு பெரிய மாற்றம் தான் நான் நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பா உங்களுக்கும் அந்த மாற்றம் வரணும் அப்படின்னா ஒரு விஷயத்த ஆசைப்படுங்க, அதை தீராத ஆசையா இருந்துகிட்டே இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா ஒரு நாள் நிறைய வரும், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி இப்போ வந்து அவந்திகா வந்து 7:30க்கு போய் விட்டுட்டு 12 o'clock அங்க வந்து கிளாஸ் முடியும். அதுக்கப்புறம் டாக்ஸில வந்துட்டு போய் பாப்பாவை பிக் பண்ணணும். இன்னொரு விஷயம் என்னன்னா, ஏன் டாக்ஸில போறீங்க, ஜாக் இருப்பாங்களே, ஏன் ஜாக் கிட்ட பேபி சிட்டிங்ல பாப்பாவை விடுறீங்க, ஜாக்கிட்டே விடலாமே அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. ஸோ இங்க இருந்திருந்தாலுமே ஜாக்கால முடியாது. ஏன்னா ஃபுல் டே வந்து ஜாக் வந்து பாத்தீங்கன்னா கால்ஸ்ல தான் இருப்பாங்க. ஸோ குழந்தைங்களை வந்து அவ்வளோ நேரம் பாத்துக்கிறது மாதிரிலாம் கிடையாது. ரெண்டாவது இவ வந்து குழந்தை இல்லையா, புரிஞ்சுக்க மாட்டா. கால்ஸ் மீட்டிங் டைம்ல அழுக ஆரம்பிப்பா, ஏதாவது ஒண்ணு நோண்டிட்டு இருப்பா. ஸோ அந்த மாதிரி டைம்ல டிஸ்டர்ப் பண்ண முடியாது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஜாக் வந்து இங்க இல்ல, சவுதி போயிருக்காங்க. சவுதி போயிட்டு ஒரு 1 வீக் வருவாங்க. அவங்க இல்லாத டைம்ல நான் வந்து இவ்வளவு விஷயம் பண்றேன் அப்படின்னா என்ன அப்படின்னா, எல்லாமே ஹஸ்பண்டையே நம்ம வந்து டிபெண்ட் பண்ணியே இருப்போம். நீங்களும் அப்படிதான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் ஒரு சிலர். ஸோ அந்த மாதிரி இல்லாம என்னாலேயும் முடியும் அப்படின்னு நினைச்சிட்டு நீங்க வந்து போய் பாருங்க. ஒவ்வொரு இடத்துக்கும் நீங்க போகும்போது நிறைய நாலேஜ் வந்து நமக்கு வந்து தெரியும். ஸோ நம்ம ஹஸ்பண்ட் இருக்கனால நம்ம என்ன பண்றோம், எல்லாமே அவர் பாத்துக்குவாரு அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஒரு போர்வுக்குள்ளேயே எப்பவுமே போத்திக்கிட்டே இருப்போம். ஸோ அந்த மாதிரி இல்லாம நிறைய இடத்துக்கு போயிட்டு நிறைய நாலேஜை வந்து நம்ம வந்து கேதர் பண்ணலாம். ஸோ தனியா நம்ம போக போக தான் ஒவ்வொரு விஷயமும் நமக்கு வந்து அதிகமா கத்துக்க, ஆழமா கத்துக்க முடியும், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி ஜாக் வந்து சவுதி போயிட்டாங்க. சவுதி போயிட்டதுனால நான் வந்து ஜாக் சொன்னாங்க, இல்ல நான் போயிட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறம் நீ போ அப்படின்னாங்க. இல்ல இல்ல நான் இப்பயே முடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கிளாஸ்க்கு கிளம்பிட்டேன். ஸோ நிறைய விஷயம் இருக்கு, நான் வந்து இதை அப்படியே இது பண்றேன். ஆனா வந்து நான் இப்போ வந்து இந்த வீடியோ போடுவேனா அப்படின்றது தெரியல. இது எப்போ போட போறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் ஒன்ஸ் நான் டிரைவிங் லைசன்ஸ் பாஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா கண்டிப்பா இந்த வீடியோ நான் போடுவேன். ஸோ அது வரைக்கும் இது எவ்வளவு நாள் ஆக போகுது அப்படின்றது தெரியல, பார்க்கலாம், சரிங்களா? ஓகே, எனக்காக நீங்க ப்ரேயர் பண்ணிக்கோங்க. நான் வந்து குட் நியூஸோட நான் வந்து உங்களுக்காக சொல்றேன், சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம வந்து போய் பாப்பா விட்டுட்டு நம்ம வந்து அப்படியே கிளம்பலாம், ஓகேவா? பை.
அவந்திகா ஃபர்ஸ்ட் டைமாக வந்து சாண பிரியங்காட்ட இருப்பா. ஆனால் கொஞ்சம் நேரம் அழுவா, அப்புறம் நார்மல் ஆயிடுவான். நான் இப்போ தான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் தெரியாதவங்கள்ட்ட போய் விட போகிறேன். நல்லா பார்த்துப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால் ஓகே பார்ப்போம். போலாமாடா? போலாமா? செப்பல் போடுங்க போய். அவந்திகாவுக்கு வந்து பேக் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேக் தான். இது வந்து ஹர்ஷிதா வந்து First Day play ஸ்கூலுக்காக போயிருந்தாங்க, ஜிங்கிள் கிட்ஸ் அப்படிங்கிற ஒரு ப்ளே ஸ்கூலுக்கு. அந்த பேக் தான் இது. அதுக்கப்புறம் அவளுக்கு வந்து என்னென்ன வச்சுருக்கேன்னா, லஞ்ச் பாக்ஸுக்கு வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி தோசை வந்து பனவெல்லம் போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் அவளுக்கு பிரெட்டு பிடிக்குமேன்ட்டு சும்மா வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஸ்ட்ராபெரி, ஆப்பிள், அப்புறம் இதில் வந்து பிஸ்கெட்டு, அதுக்கப்புறம் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ட்ரெஸ்ஸு, இது வந்து நோட்டு, பென்சிலு, க்ரையான்ஸு எதையா ஒன்று கிறுக்கிட்டு இருப்பா. அப்புறம் 2 பேம்பர்ஸ் வச்சுருக்கேன். இது ஒரு சீஸ் பால்ஸ் வச்சுருக்கேன். அப்புறம் மெயினாக வந்து பால் பவுட்ரு, ஹாட் வாட்ரு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பால் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். ஸோ இதுதான் வந்து ஒரு 3 ஹவர்ஸ்க்கு. என்னோட தண்ணியா தண்ணியா அதெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டா இன்னா அப்படின்லாம். ஓகே, இதுதான் வந்து இப்போ வந்து எடுத்துகிட்டு ஓட வேண்டியதான். மணி பாருங்கள், 7:25 ஆயிடுச்சு. 8 o'clock அங்கே கிளாஸு. ஓகே, கிளம்புவோம். பாய். வந்திகா டாய்ஸ் கம்மி. அவளுக்கு வந்து இந்த பிக் டாய்ஸ் வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால் இதை எடுத்து வச்சிருக்கா. சரி, நம்மளோட இது இருந்துச்சுன்னா அவளுக்கும் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்ட்டு இதை எடுத்திருக்கேன். ஸ்ட்ரோலரில் கிளம்பலாமா? பாய். தங்கம். வச்சுக்குமா. இங்கே இருக்கட்டும். ம்
Doll is like TV.
ம் Yeah, you put TV, don't give to mobile phone. Okay?
No, no.
Okay.
It's
Cocomelon, Peppa Pig.
Is my <laughs> baby also Cocomelon.
Same. Cocomelon and Peppa Pig she like. உட்காந்துக்கோ உட்காந்துக்கோ வந்துடுறேன். ஃபர்ஸ்ட் டைமாக வந்து அவந்திகா வந்து அடுத்தவங்கள்ட்ட கொடுத்துட்டு வர்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஒரு மாதிரி மனசை கல்லாக்கிக்கிட்டு வர மாதிரி இருக்கு. ஹாய், இப்போ வந்து முன்னாடி பாதியிலேயே அப்படியே விட்டுட்டு போயிட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா கிளாஸ் வந்து 8 மணிக்கெல்லாம் அங்கே ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா? அதனால அவந்திகாவை போய் அங்கே விட்டுட்டு அப்புறம் நாங்கள் வந்து டாக்ஸி எடுத்துட்டு நான் வந்து போயிட்டேன். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹாய், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டைம் வந்து 2:30 ஆயிடுச்சு. காலையில் 7:30க்கு போயிட்டு அவந்திகாவை அங்கே விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து டாக்ஸி பிடிச்சி அங்கே கிளாஸ்க்கு போயிட்டேன். கிளாஸ்க்கு பாதியில் நான் டாக்ஸியில் ஏறுறேன். ஃபோனு என்னன்னா நான் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக அந்த பொண்ணுகிட்ட விடுறேன். இவளுக்கும் ஃபஸ்ட் டைமு. அவங்களுமே வந்து 2 வயசு குழந்தைய வந்து எடுக்கிறது ஃபர்ஸ்ட்டு அப்படின்னாங்க. இப்படி அவங்க வீட்டுல இருந்து கொஞ்சம் வெளியில வரேன், ஒரே அழுகிறா பாப்பா, என்னால் மேனேஜ் பண்ண முடியாது எப்படி அப்படின்றாங்க. என்னம்மா?
மேனேஜ் பண்ண முடியாது அப்படின்ட்டாங்க. என்ன சொல்றதுன்னே தெரியல. அப்புறம் டாக்ஸி ஏறிட்டேன். இல்லப்பா எனக்கு வந்து கிளாஸ் போகணும், நான் அந்த வேல இருக்கேன், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. அவ அழுகுவாதான், ஒரு கால் மணி நேரம் அழுகுவா, அப்புறம் நார்மல் ஆயிடுவாடா, நீங்க இது பண்ணாதீங்க அப்படிங்கிற. இல்ல எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு அந்த பொண்ணு ரொம்ப ஒரு மாதிரி அழுகுற மாதிரி பேசுறாங்க. என்னால கார்ல போகவே முடியல, டாக்ஸில. எனக்கு அப்படி ஒரு இதாயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு மாதிரி தைரியமாயிட்டேன். ஓகே நம்ம வந்து இந்த வேலையை முடிச்சிருவோம். என்னன்னா நம்ம வந்து ஒரு குழந்தைய வந்து அவங்களுக்கும் ஒரு 2 பசங்க இருக்காங்க, அவங்களும் 2 பேபி சிட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்கள்ட்ட கண்டிப்பா கொடுத்தோம்னா நல்லா வச்சுப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருந்துச்சு. எப்படியா இருந்தாலும் நம்ம இந்த இதை கடந்து தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்ல வந்து போயிட்டேன். அதுக்கப்புறம் அங்க போனோடனே 8:30க்கு தான் கிளாஸ் அப்படின்னாங்க. அப்பாடா அப்படின்ட்டு காலையில டீ குடிச்சதோட சரி, சாப்பிடல, ஒண்ணுமே செய்யல. ஏன்னா வந்து இவங்க ரெண்டுக்கும் நான் வந்து டிஃபன் கட்டி கொடுத்துட்டேன். ஆனா என்னால சாப்பிட்றதுக்கு டைம் இல்லை. எனக்கு அப்படியே செஞ்சிருந்தாலும் இறங்கியிருக்காது. ஏன்னா வந்து அவந்திக்காவை ஃபர்ஸ்ட் டைமா விடுறேன் அப்படின்னு அது ஒரு மாதிரி பெருசா இதா இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து என்னாச்சுன்னா கிளாஸ்க்கு போயிட்டேன். 8:30ன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் உட்காந்து இப்படி அந்த புக்கை எடுத்து ரெஃபர் பண்றேன், மேம் வந்துட்டாங்க. என்னம்மா உச்சாவா? ஓடு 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 போய் உச்சா இருந்துட்டா ஓடு. இப்பெல்லாம் அவந்திகா உச்சாலாம் சொல்லுது. என்னாச்சு அப்புறம் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் எனக்கு வந்து கான்சன்ட்ரேஷன் சுத்தமாக இல்லை. அங்கே போகிற வரைக்குமே அந்த பொண்ணு வந்து பேபி சிட்டர் பொண்ணு வந்து இல்லை ப்ளீஸ் கம் பேக் அப்படின்ட்டாங்க. நீங்கள் வந்து கூட்டிகிட்டு போங்க, என்னால் மேனேஜ் பண்ண முடியல, என்னோட 1.5 வயசு குழந்தையும் வந்து அழுக ஆரம்பிச்சிட்டா, அவ ரொம்ப விக்ரமா அழுகுறா, ரொம்ப சவுண்டு போட்டு அழுகுறா, ரொம்ப வயலண்ட் பண்றா அப்படின்லாம் சொல்லி ஃபோன் பண்ணிட்டாங்க. எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரில. ஆனால் மேம் வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து வந்துருவேன்ப்பா, நான் வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து மெசேஜ் இது ஃபோனை வந்து சைலண்ட்ல போட சொல்லிட்டாங்க. சைலண்ட்ல போட்டு அவங்க வந்து மேம் வந்து கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எனக்கு 8:30 to 12 o'clock வரைக்கும். ஆனால் எனக்கு வந்து எனக்கு 1 hour வந்து என்ன எடுக்கிறாங்க என்ன சொல்றாங்கன்றது என்னால் வந்து புரிஞ்சுக்கவே முடியல. ஏன்னா என்னோட மைண்ட் ஃபுல்லாவே அவந்திகா என்ன பண்றா, அவங்க எப்படி மேனேஜ் பண்றாங்க அப்படிங்கிற ஒரு மைண்ட்லயே இருக்கு. என்னை வந்து கொஸ்டின் கேட்குறாங்க, என்னால் ஆன்சர் பண்ணவே முடியல. நம்ப மாட்டீங்க, ஆயில் சேஞ்ச் பண்றதுக்கு கூட அந்த காருக்கு வந்து இயர்லி ஒன்ஸ் இல்ல மந்த்லி ஒன்ஸா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க. போய் டிஷ்யூ எடுத்துருவாடா. டிஷ்யூ வேணுமா? இராமா டிஷ்யூ எடுத்துரு. இந்த இதை தர. இராமா டிஷ்யூ எடுத்துரு.
கை நல்லா தொட, வாயெல்லாம் தொட. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1 hour என்னால் வந்து அட்டன் பண்ணவே முடியல. அவங்க என்ன கொஸ்டின் கேட்குறாங்கன்றதே தெரியல. இயர்லி ஒன்ஸ் வந்து எப்படி நம்ம வந்து வீடெல்லாம் ரினியூவல் பண்ணுவோம், அதே மாதிரி ஆயில் சேஞ்ச் பண்ணணும், நம்மளோட வெஹிக்கிளை வந்து கவனமாக பார்த்துக்கணும்னு அந்த ஒரு இங்கிலீஷில் வந்து எல்லாமே இங்கிலீஷில் தான் கொஸ்டின் சொல்கிறாங்க. அதான் என்ன என்னால் வந்து என்ன சொன்னாங்கன்னு தெரில, ஆனால் என்னை ஏதோ கேட்குறாங்க கொஸ்டின், அதுக்கு வந்து நோன்னு சொல்லிட்டேன். வனிதா what happen அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. I didn't understand the ma'am அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணல, I didn't get your question அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயம் எனக்கு வந்து 1 hour என்ன நடந்துச்சுன்னு எனக்கு சுத்தமாக தெரில. அதுக்கப்புறம் தான் ஓகே அங்கே பாப்பா இருப்பா, ஓகே நம்ம வந்து இங்கே அட்டன் பண்ணாதான் இந்த கடலை ஃபர்ஸ்ட் தாண்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு என்னையே நான் வந்து ஸ்ட்ராங் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து கிளாஸ் கவனிக்க ஆரம்பித்தேன். அவங்க கேட்குற கொஸ்டினுக்குலாம் வந்து ஓகே ஒரு 4 கொஸ்டின் கேட்டாங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு 2 கொஸ்டினுக்காவது ஆன்சர் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அங்கே டேபிள் வை, அங்கே டேபிள் வைமா, 2 கொஸ்டினுக்காவது என்னால் ஆன்சர் பண்ணுற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் ஓகே நான் நல்லா இன்ட்ரெஸ்ட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் காலையில் ஒன்றும் சாப்பிடலையா அந்த ஒரு டென்ஷனு. அப்புறம் போயிட்டு அங்கே பக்கத்தில் கேன்டீன் இருந்துச்சு, அங்கே போய் ஒரு ரோல்ஸ் ஒரு பிரெட் இது வாங்கி சாப்பிட்டுட்டு டீ குடிச்சிட்டு திரும்ப வந்து கிளாஸ் அட்டன் பண்ணோம். அவங்க வந்து அப்புறம் 12 மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டாங்க. நான் அப்புறம் எனக்கு தெரிஞ்ச கொஸ்டின்ஸ்லாம் நான் வந்து ஆன்சர் பண்ணியிருந்தேன். ப்ராக்டிக்கலாக ரோடு எந்த சைடு இது பண்ண முடியும், அந்த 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 டிரைவிங்க்கு சம்மந்தமான நிறைய கொஸ்டின்ஸ் இருந்துச்சு. நிறைய விஷயம் புதுசாக கற்றுக்கிட்ட மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் முடிஞ்சிருச்சு. நீங்கள் வந்து 25 கொஸ்டின்ஸ் இருக்கும், உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். 25 கொஸ்டின்ஸ் இருக்கும், 20 minutes timing. இந்த 20 மினிட்ஸில் 25 கொஸ்டின்ஸ் வந்து அட்டன் பண்ணணும். இதில் வந்து 17 எடுத்தால் தான் நீங்கள் வந்து பாஸ், இல்லைன்னா ஃபெயில் அப்படின்ட்டாங்க. அப்படியா அப்படின்னு நினச்சிட்டு இன்னைக்கும் அட்டன் பண்ணலாம், இல்லை 1 வீக் கழிச்சு நீங்கள் கூட நெக்ஸ்ட் வெனஸ்டே கூட நீங்கள் அட்டன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உட்காரு உட்காரு உட்காரு, அவந்திகா உச்சா வருதுன்னு ஓடுறா. அட்டன் பண்ணலாம் அப்படின்னாங்க. எனக்கு வந்து ஒரு இது என்னன்னா, எந்த ஒரு விஷயத்தையுமே எனக்கு வந்து உடனே பண்ணணும்னு நான் நினைப்பேன். ஓகே இவ்வளோ தெளிவாயிட்டோம், நம்ம ஏன் இன்னும் ஒரு வாரம் கழிச்சு போடணும் எக்ஸாமை, நம்ம வந்து இது வந்து பெரிய விஷயம் கிடையாது, ஜஸ்ட் அட்டன் பண்ணி பார்ப்போம், ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். அட்லீஸ்ட் ஃபெயில் ஆனாலும் பரவாயில்ல, அது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துட்டு போகுது. ஒன்ஸ் அட்டன் பண்ணிட்டோம் அப்படின்னா பட் லக், நம்மளுடைய லக்கு பாஸ் ஆயிட்டோம்னாலும் லக்கு தான் நமக்கு. அவந்திகா தண்ணி ஊற்றி விடுமா, தண்ணி ஊற்றி விடு, உச்சா போனேல தண்ணி ஊற்றிட்டு வா. அதனால லக்கா இருந்தாலும் ஓகே, நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் நமக்கு வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கட்டும் அப்படின்ட்டு நான் வந்து மனசை தைரியப்படுத்திட்டு, இது நம்ம ஃபெயில் ஆயிட்டோம் அப்படின்னா நெக்ஸ்ட் 50 கிராம்ஸ் பே பண்ணி நம்ம வந்து இது பண்ணணும். 50 கிராம்ஸ் அப்படின்னா நம்ம ஊருக்கு வந்து எப்படியும் 1200லேருந்து 300 பே பண்ணுற மாதிரி இருக்கும் ஒரு டைம் அந்த தியரி கிளாஸ் அட்டன் ஃபெயில் ஆயிட்டோம்னா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அட்டன் பண்ணேன். நம்ப மாட்டோம், என்னாலே நம்ப முடியல. ஆனால் வந்து கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் புக்கை வந்து அந்த பெரட்டி பார்த்தேன், மிஸ் சொல்லி கொடுத்ததை. டக்குன்னு போயிட்டு உக்காந்துட்டு நம்ப மாட்டீங்க, 25க்கு 3 தான் வந்து தப்பு, 3 மிஸ்டேக் ஆயிருந்துச்சு. 22 எடுத்திருந்தேன். என்னால் நம்பவே முடியல, நான் பாஸ் ஆயிட்டேனா அப்படின்னு. Yeah you got it அப்படின்னாங்க. அப்பாடா அப்படின்ட்டு அப்புறம் அந்த மேமுக்கு வந்து நீங்கள் ரொம்ப நல்லா எடுத்தீங்க மேம் அப்படின்ட்டு அவங்களுக்கும் அப்ரிஷியேட் பண்ணிட்டு நான் வந்து அப்புறம் ஃபர்ஸ்ட் ரூமுக்கு போவோன்னாங்க. அப்புறம் அவங்கள்ட்ட போயிட்டு ஃபீஸ் வந்து இவ்வளோன்னு சொன்னாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்க்கிங் டெஸ்ட் இருக்குது, கிளாஸ் இருக்குது, அதை முடிச்சுட்டு டெஸ்ட் வைப்பாங்க அப்படின்னாங்க. ஓகேடா அப்படின்ட்டு கால் பண்ணுறேன்னு இருக்காங்க. சந்தோஷம்னு நினச்சிட்டு அப்புறம் அவந்திகாவுக்கு அந்த பேபி சிட்டருக்கு கால் பண்ணேன். அப்புறம் சொன்னாங்க ஓகே வந்துருங்க அப்படின்னாங்க. ஓகே நான் வந்துடுறேன் அப்படின்ட்டு அப்புறம் டாக்ஸி புக் பண்ணி ஸ்ட்ரைட்டாக குட்டியை தான் போய் பார்த்தேன். பார்த்துட்டு பயங்கர ஹாப்பி எனக்கு. ஓகேடா நம்ம பிள்ளையால நமக்கு வந்து அவளோட ப்ரேயரா என்னன்னு தெரியல, நமக்கு வந்து தியரி டெஸ்ட்ல வந்து பாஸ் ஆயிட்டோம். பெரிய விஷயம் எனக்கு. ஏன்னா இதுல தியரியில ஃபெயில் ஆயிட்டா கூட நமக்கு வந்து டிரைவிங் லைசன்ஸ் வந்து கிடைக்காது. ஸோ இது வந்து ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸு. நீங்களும் எந்த ஒரு விஷயத்தையும் தள்ளி போடாம உடனே உடனே செய்யுங்க. கண்டிப்பா நம்மளால முடியும்னு நினைச்சிட்டு செய்யுங்க, சரிங்களா? ஓகே, இப்போ வந்து மணி 3 ஆக போகுது. ஹர்ஷிதா வந்துருவா. அதுங்களே அவளுக்கு வந்து நான் வந்து சமைக்கணும். பசிக்குது வேற, காலையில வேற சாப்பிடலையா, சின்னதுக்கு வேற சாப்பாடு கொடுக்கணும். நேற்று வச்ச ரசம் ஏய் பார்த்து. அப்புறம் ஏதாவது காய் பெரட்டலான்ட்டு இது உருளைக்கிழங்கு வாங்கிட்டு வந்தேன். அதையும் பெரட்டிட்டோம்னா சாப்பிட்றலாம் அப்படின்ட்டு. ஓகே, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தியரி அதான் கால் பண்ணுறேன்னு இருக்காங்க. ஸோ அது வரைக்கும் பாய்.